நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்பிரிச்சுவல் ஹீலர் சந்திரசேகர். இன்றைக்கி நாம் பார்க்கக்கூடியது ஜோதிட பதிவு. குருவின் சாபத்தில் பிறந்தவர்களா நீங்கள் அப்படின்ற தலைப்பில் பார்க்க போகிறோம். யாரெல்லாம் குருவின் கர்ம வினையை தீர்க்க பிறந்திருக்கிறார்கள் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, மிருகசீரிடம், அஸ்தம், உத்திராடம் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் அவர்களுக்கு இப்போ இந்த ஜென்மத்தில் வழிகாட்டி, அதாவது குருவாக இருந்து ஆசிரியர், குரு, ஆச ஒரு ஆசான், இவங்கெல்லாம் வந்து அவங்களுக்கு வாழ்க்கையில் திருப்புமுனை ஏற்படும். அது நன்மையாகவும் இருக்கலாம், தீமையாகவும் இருக்கலாம். வாழ்க்கையில் ஒரு முக்கிய பங்காக ஆற்றக்கூடியதாக இருக்கலாம். ஒருவேளை தீய கர்ம வினையாக இருந்துச்சுன்னா நிச்சயமாக இந்த மாதிரி ஆட்களால் அவங்களுக்கு வலி வேதனை நிறைந்ததாக இருக்கும். சரி, அப்போ ஏன் வந்து இவங்களாம் இதில் பிறந்திருக்காங்க அப்படின்னா, முன் ஜென்மத்திலேயோ அல்லது இந்த ஜ இந்த நட்சத்திரக்காரர்களுடைய முன்னோர்கள் தன்னுடைய குழந்தைக்கே தீங்கு இழக்கு செய்திருந்தாலோ, குரு ஸ்தானத்தில் இருக்கிறவங்களுக்கு நம்பிக்கை துரோகம் இந்த மாதிரி ஏதாவது செஞ்சுருந்தாலோ இந்த நட்சத்திரத்தில் பிறக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. மேலும் இவங்களுக்கு தனுசு மற்றும் மீனம் எத்தனாவது பாவமாக வருகிறதோ அந்த சார்ந்த பிரச்சனை கண்டிப்பாக இருக்கும். மேலும் அதை விட முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா, யார் தெய்வ விஷயங்களில் தவறு செய்திருக்காங்களோ, வழிபாட்டில் ஒரு குறைபாட்டை ஏற்படுத்தினாங்களோ, அடுத்தவங்களுக்கு இடையூறாக இருந்தாங்களோ, வழிபாட்டில் கண்ணியம் ஒழுக்கம் இல்லாதவங்களாக இருந்திருக்காங்களோ, இவங்களுக்கு இந்த நட்சத்திரத்தில் கண்டிப்பாக பிறப்பார்கள். நன்றி.